நிறைய விஷயங்களை நேசிக்கிறோம், நிறைய விஷயங்களுக்கு நம்ம காத்திருக்கிறோம். எனக்கு பிடிச்சமானது எனக்கு வரணும்னு நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், காத்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எதை நேசிக்க சொல்கிறாரு? அவரைத்தான் நேசிக்க சொல்கிறாரு, அவர் வார்த்தையை தான் நேசிக்க சொல்கிறாரு. அதைத்தான் நேசம்னு சொல்லி நமக்கு சொல்லியும் கொடுக்குறாரு. சரிங்களா? இந்த உலகத்தில் இருக்கிறத நேசிக்கிறதை காட்டிலும் தேவனுடைய வார்த்தைகளை நேசித்து அவரை நேசித்து நாம் இடரில்லாத வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம். எபினேசர் அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம சொல்லாத நாட்கள் இல்லை, இல்லையா? எபினேசர் அப்படின்ற வார்த்தையை நம்ம ரொம்ப நேசிச்சு அதை நம்ம அடிக்கடி சொல்லுவோம், பாட்டாக பாடியிருக்கிறோம். ஃபாதர் ஐயா நிறையா பாட்டு பாடியிருக்கிறாங்க. நிறைய பாட்டுகளில் நம்ம பாடுறப்ப எபினேசர் அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பாடியிருக்கிறோம். சரிங்களா? அப்படி எபினேசர் அப்படின்றத நம்ம எங்கே தியானிக்கலாம் அப்படின்னா, ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் நம்ம அந்த எபினேசர்னு ஏன் அந்த இடத்துல பெயர் வந்தது அப்படின்றத நம்ம தியானிக்க முடியும். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் அந்த எபினேசர் அப்படின்ற அந்த பதத்திற்கு என்ன அர்த்தமாக போடப்பட்டிருக்கு அப்படின்னா, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் அப்படின்னு சொல்லி ஏழாம் அதிகாரம் இரு பனிரெண்டாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். நல்லா இந்த வசனத்தை வாசிக்கிறப்ப, அந்த வார்த்தையை கேட்கிறப்பயே நமக்கு தெரியுது, இதுவரைக்கும் தேவன் எனக்கு உதவி செய்தாரு, இனிமேலும் ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்தாரு, செய்வாரு. ஏன்னா இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு தெரியும், இது டென்ஸ்லெஸ், அதாவது இந்த பதத்திற்கு என்ன இல்லை, காலங்கள் இல்லை. இறந்த காலத்திலையும் நம்ம சொல்ல முடியும், நிகழ்காலத்திலையும் சொல்ல முடியும், வருங்காலத்திலையும் நம்மளால என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். இது எல்லா மூன்று காலங்களுக்கும் பொருத்தமான ஒரு வார்த்தை, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் அப்படின்ற அந்த வார்த்தை. சரிங்களா? எபினேசர் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல, அந்த அந்த எந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பார். ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? எப்பவுமே வழுகி போகிறவர்களா இருப்பாங்க. அவரு ஒரு பக்கமா கூட்டி கொண்டுகிட்டே வருவாரு, இவங்க ஒரு பக்கமா வழி விலகி ஏகமா கெட்டு போவாங்க. அப்படி நிறைய தடவை நடந்திருக்கு. அப்படி இந்த தடவையும் அவர் என்ன செய்யறாரு, யார் காலங்கள் இது சாமுவேல் அப்படின்ற அந்த அதிகாரத்தில் இருக்கிறனால நமக்கு தெரியுது, சாமுவேல் தீர்க்கதரிசியின் காலத்துல நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி. அவர் தான் தீர்க்கதரிசியா இருக்காரு. இஸ்ரவேலின் ஜனங்களை அவர் தான் என்ன செய்து கொண்டு இருக்கிறாரு, நியாயம் தீர்த்து எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கிற அந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அங்க உள்ள பெலிஸ்தியர்களுக்கும் எப்பவும் போல சண்டை நடந்து கொண்டே இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தியருக்கும் சண்டைய, அந்த யுத்தத்தை ஆண்டவர் ஏன் அனுமதிக்கிறாரு அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான், இவங்க பாகால் தெய்வத்தை, அங்க உள்ள என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ எல்லாத்துக்கும் வணக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க, பலி செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. தேவனுக்குரிய மகிமையை அவங்க செலுத்துறதுக்கு மறந்து போனாங்க.
அப்ப என்ன நடக்குது? யுத்தம் நடக்குது. எப்ப நமக்கு பிரச்சனை வரும்? நான் தேவனை மறந்து போறப்ப எனக்கு பிரச்சனை கண்டிப்பா வரும். நான் தேவனை முழுமையா நான் க பற்றி கொண்டு இருக்கிறப்ப எனக்கு வந்த பிரச்சனை என்னை விட்டு என்ன செய்யும்? விலகி போகும். அப்படிதான் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தருக்கும் யுத்தம் உருவாகுது. யுத்தம் உருவாகிறப்ப அவர் என்ன செய்யறாரு? சாமுவேல்கிட்ட வந்து நிக்கிறாங்க மக்கள். இங்க பாருங்க, இந்த யுத்தத்தை எங்களாலலாம் சமாளிக்க முடியுமான்னு தெரியல, ரொம்ப பெரிய கூட்டமா அந்த பெலிஸ்தர் வர்றாங்க அப்படின்னு பயத்துல வந்து சாமுவேல்கிட்ட முறையிடுறாங்க. சாமுவேல் மறுபடியுமாக என்ன சொல்லுவாரு? கண்டிப்பாக நீங்க கர்த்தரை மறந்து போனீங்க, கர்த்தர் உங்களை மறப்பார் இல்லையா அப்படின்னு கேட்டு என்ன செய்யறாங்க? சண்டைக்கான காரணத்தை வெளியிடுறாங்க. சண்டையான காரணம் தெரிஞ்சு போயிருச்சு. இப்ப என்ன நடக்குது? பெலிஸ்தருக்கு முன்பாக தங்களை ஜெயிக்க வைக்கிற ஜெயத்தை அவங்க பெற்றுக்கொள்ளணும்னா இவங்க என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். அப்படி ஒரு மனம் திரும்புதல் அந்த இடத்துல நடக்குது. ரிப்பன்டன்ஸ், அங்க ஒரு மனம் திரும்புதல் நடக்குது. எல்லா மக்களும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்குள்ள வச்சிருந்த விக்கிரகங்கள் எல்லா விஷயங்களையும் என்ன செய்யறாங்க? தூக்கி போட்டு உடைச்சு, இனி நான் எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டேன், இனி நான் தேவனை மாத்திரம் கர்த்தரையே நான் தெய்வமா வணங்குவேன் அப்படின்னு தங்களை தங்களை ஒப்பு கொடுத்து பலி செலுத்துறாங்க, தங்களை விட்டு கொடுக்குறாங்க. அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு? சரியானபடி பிள்ளைங்க மனம் திரும்பிட்டாங்கன்றதை தெரிஞ்சு சாமுவேலிடம் பேசுறாரு. அங்கத்தான் என்ன நடக்குது? அந்த யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, இவங்க எப்ப பலி செலுத்த ஆரம்பிக்கிறாங்களோ, அதாவது இஸ்ரவேலின் ஜனங்கள் கேட்டுக்கொண்டது நிமித்தமாக அந்த சாமுவேல் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து என்ன செய்யறாரு? அழகா பலி கொடுக்கிறாரு ஆண்டவர்களுக்கு. அப்ப ஆண்டவருக்கு அந்த பலியை செலுத்துறப்ப பெலிஸ்தர் என்ன செய்யறாங்க? அங்கிருந்து வராங்க. இவங்க கூடி இருக்கிற அந்த மிஸ்பா அப்படின்ற இடத்துக்கு என்ன செய்யறாங்க? அவங்க தேடி வர்றாங்க. இந்த இடத்துல தானே இருக்கிறாங்கன்றதை கேள்விப்பட்டு அவங்கள அந்த இடத்துல வச்சே நம்ம என்ன செஞ்சிருவோம், முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அவங்க அங்கிருந்து படையெடுத்து வர்றாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? பலி செலுத்துதல் நடந்துட்டு இருக்கு. அப்ப தேவன் சும்மா இருப்பாரா? இடி முழக்கங்களை என்ன செய்யறாரு? அவங்களுக்கு முன்பாக முழங்க விடுறாரு. எல்லாரும் பயந்து போய் அங்கேயும் எங்கேயும் தாறுமாறா ஓடுறாங்க. என்ன செஞ்சிடுறாங்க? இப்ப பெலிஸ்தரை ஈஸியா இவங்க என்ன செஞ்சுட்டாங்க? முறியடிச்சிட்டாங்க. இப்ப யுத்தத்துல இவங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சு? வெற்றி கிடைச்சிருச்சு. பெலிஸ்தர் ஓடி போயிட்டாங்க அவங்க நாட்டுக்கே, அவங்க கூடாரத்துக்கே திரும்ப ஓடி போயிட்டாங்க. இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி வெற்றி பெற்றுட்டாங்க. என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, இதுக்கு அடுத்து தான் இவர் என்ன செய்யறாரு, அந்த மிஸ்பாவுக்கும் அந்த அவங்க ஜெயிச்ச அந்த சேனுக்கும் மிஸ்பாவுக்கும் நடுவாக ஒரு கல்லை எடுத்து நிறுத்தி அவர் எபினேசர்னு பேர் வச்சு, கர்த்தர் இம்மட்டும் எங்களுக்கு என்ன செய்தாரு, உதவி செய்தார் அப்படின்னு சொல்லி நிறுவி அவர் பேர் வைத்தார். நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இதுக்கு அடுத்து நடந்தது என்ன அப்படின்னா, இதுக்கு அடுத்து பெலிஸ்தர் என்ன செய்யவே இல்லையா? சாமுவேல் இருக்கிற காலம் வரைக்கும் இஸ்ரவேலை நோக்கி அவங்க படையெடுத்து வரவே இல்லை. சமாதானம், அந்த ஒரு நாட்டுல சமாதானத்தை ஆண்டவர் கட்டளையிட்டு இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் சமாதானமாக இருந்தார்கள். இந்த எபினேசர் இன்றும் இருக்கிறார். அந்த எபினேசராக இயேசு கிறிஸ்துவே நமக்கு இருக்கிறார். அவரைத்தான் நாம எபினேசராக இன்றும் நாம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறோம்? வைத்து அவரையே வணங்கி கொண்டு இருக்கிறோம். அவர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறாருன்னா சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, அவரை நோக்கி நிறுத்தி, அவரை முன்னாக நிறுத்தி, நிலையாக நிறுத்தி, ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க, எனக்கு இந்த பிரச்சனையில இருந்து விடுதலை வேணும்னு நம்ம கேட்கிறப்ப, நிச்சயமாக நம்மளை நாமளே சரண்டர் கொடுக்குறப்ப, என் பொல்லாத வழிகளை விட்டுறேன் நான், இனிமே நான் இந்த விக்கிரகத்தை வணங்க மாட்டேன்னு அவன் சொன்னது போல, எனக்குள்ள இருக்கிற அந்த பாவ காரியங்களுக்கு நான் விலகி இருப்பேன்னு நான் சொல்லி என்ன நான் விட்டு கொடுத்து என்ன நான் ஆண்டவருக்கு முன்பாக நான் சாஷ்டாங்கமா விழுகிறப்ப எபினேசராக இயேசு கிறிஸ்து எனக்கு முன்பாக நின்று யுத்தத்தை அவர் செய்வாரு, இடி முழக்கத்தை உண்டு பண்ணுவாரு, சத்துருக்களை முறியடிப்பாரு, நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுவார். ஆமென்.